Welcome to Rajapalayam recipes. இன்றைக்கி ஃபஸ்ட்டு புரட்டாசி சனிக்கிழமையினால் இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. சாமி ரூமு, நம்ம என்ன சமையல் பண்ணுவோம், எப்படி சாமிக்கு நைவேத்தியம், அர்ச்சனை, ஆராதனை எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு விநாயகருக்கு வந்து அருகம்புல்லெல்லாம் வச்சு பண்ணியிருக்கோம். இது வந்து பாதம், ஒரு ஃப்ரெண்டு எனக்கு பூரி ஜெகநாதர் கோயிலில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது இது எல்லாமே வந்து துளசி பூ எல்லாமே அர்ச்சனைக்காக எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாமே அலங்காரம் பண்ணி இப்போ ரெடியாக வச்சுருக்கோம். இனிமே தான் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு தான் நம்ம எல்லாம் சாமிக்கு நைவேத்தியெல்லாம் படைச்சிட்டு விரதம் இருக்க போகிறோம். இப்போ அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சாதம் ட்ரெடிஷ்னலாக எங்களுக்கு வந்து கத்திரிக்காயும் உளுந்தம்பருப்பு தான் செய்வோம். அது மாதிரி அப்புறம் ஒரு பா பாசிப்பருப்பு பாயாசம் தான் இன்றைக்கி பாட்டி செய்வாங்க. ஏன்னா ட்ரெடிஷ்னல் வந்து பாசிப்பருப்பு பாலில் வேக வச்சு வெல்லம் போட்டு செய்வாங்க. அதுதான் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து ஒரு கார வடை, டீ கடை காரம் அந்த வடை நம்ம சேனலில் கூட இருக்குது, நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்கோம். இனிமேல் தான் வந்து அர்ச்சனை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எல்லா பூ வச்சு பண்ணதுனால இன்னும் கொஞ்சம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், பார்த்துடலாம். இப்போ அர்ச்சனை எல்லாம் முடிஞ்சதுங்க. இப்போ அழகாக சாமிக்கு தூப தீபம் காட்டி நம்ம சாமி பூஜையை நிறைவேற்றிட்டோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நீங்களும் அடிக்கடி பார்த்துருப்பீங்க நம்ம சாமியை. எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.